பள்ளி கல்வித்துறை மற்றும் உயர்கல்வித்துறை தொடர்பான மானிய கோரிக்கை விவாதங்களிலே பங்கேற்று இன்றைய தினம் நான் பேசினேன். என்னுடைய உரையிலே நீட் தேர்வு குறித்து தமிழக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேசினேன். நாடாளுமன்ற நிலைக்குழுவும் ஐந்து பேர் கொண்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கொண்ட அமர்வும் மாநில அரசுகளுக்கு அவர்கள் விரும்பினால் விலக்கு அளிக்கலாம் என்ற அவர்கள் கூறிய அந்த கருத்துக்களை சட்டமன்றத்தை எடுத்து வைத்து தமிழக அரசு இந்த விஷயத்தில் தமிழ்நாட்டுடைய நலன்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று பேசினேன். கூடுதலாக முன்னாள் முதலமைச்சர் அஇஅதிமுக நிறுவனர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வெளியிட்ட அண்ணாயிசம் என்ற கொள்கை சாசனத்தில் இருக்கக்கூடிய குறிப்புகளையும் எடுத்து வைத்து இந்த அடிப்படையில் சமரசம் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய நலனுக்காக அதிமுக அரசு நீட் தேர்வு விஷயத்தில் செயல்பட வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேசினேன். அதே போன்று புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய அரசு அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது அமைச்சரவையை கூட்டி அந்த புதிய கல்விக் கொள்கையில் இருந்த பல விஷயங்களை எதிர்த்தார்கள். அந்த விவகாரங்களில் இப்போதைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு எந்தெந்த கூறுகளை புதிதாக அங்கீகரித்திருக்கிறது, எந்தெந்த கூறுகளை புதிய கல்விக் கொள்கையிலே எதிர்த்திருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் இன்றைய தினம் நான் சட்டமன்றத்தில் வலியுறுத்தியிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டுடைய தாகூராகவும் ஷெல்லியாகவும் அல்லமா இக்பாலாகவும் விளங்கிய மறைந்த பெருங்கவிஞர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களின் பெயராலே சென்னை பல்கலைக்கழகத்திலே நவீன கவிதைகளை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு இருக்கை ஒன்றை தமிழக அரசு உடனடியாக உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேசியிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் பள்ளி கல்வித்துறை மிக சிறப்பாக செயல்படுவதற்காக மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் எங்கெல்லாம் ஆயிரம் மாணவர்கள் படிக்கிறார்களோ அங்கெல்லாம் மாணவர்களுடைய உளவியலை பாதுகாக்கும் நோக்கத்தோடு மனநல பயிற்சி முகாம்களை அமைக்க வேண்டும். ஆயிரம் மாணவர்களுக்கு எண்ணிக்கை குறைவாக உள்ள இடங்களிலே நடமாடும் மனநல சிகிச்சை முகாம்களை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் பிற்படுத்தப்பட்டோர் துறையின் சார்பிலும் தாழ்த்தப்பட்ட துறையின் சார்பிலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, சீர்மரபினருக்கு பல்வேறு பள்ளிக்கூடங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அவற்றையெல்லாம் பள்ளி கல்வித்துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் இன்றைய தினம் வலியுறுத்தி பேசியிருக்கின்றேன். பள்ளி மேலாண்மை குழு அமைக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் காயிதே மில்லத் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஐந்தாம் வகுப்பு பாடத்திட்டத்திலே சேர்த்திருந்தார். அது நீக்கப்பட்டது. அதை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வலியுறுத்தியிருக்கிறேன். மிக முக்கியமாக பள்ளிக்கூடங்களிலே எல்கேஜி யூகேஜி வகுப்புகளிலே நிலா நிலா ஓடிவா என்ற பாடல் இருக்கும். அந்த பாடலுடைய கடைசி வரிகளை மதச்சார்போடு திரிவு செய்து அச்சடித்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதை மீண்டும் மாற்றி அங்கே ஏற்கனவே உள்ளது போல நிலா நிலா ஓடிவா என்ற பாடலுடைய கடைசி வரிகள் நடுவீட்டில் வைக்கவா நலி நல்ல துதி செய்யவா என்று முன்பு போல் மாற்றப்பட வேண்டும். அதில் எந்த மதத்துடைய கடவுளுடைய பெயரும் இருக்கக்கூடாது என்பதையும் சட்டமன்றத்தில் இந்த தினம் எடுத்து வைத்திருக்கின்றேன். முதல்ல மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை ஆவணம் செய்வதாக கூறியிருக்கிறார்கள்.